இந்த டோர்னமெண்ட்டோட கிராண்ட் ஃபினாலே Sokkanathapatty vs UPPILIKUDI. இந்த மேட்ச் 3 ஓவர் பவர் பிளே கிடையாது, 3 ஓவருமே காமன் பவர் பிளே தான்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆரம்பிச்சு விடுங்கப்பா, டைம் இல்லை.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் தமிழ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கமலேஷ். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டியிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப். லாங் ஆஃபில், சாரி மிட் விக் எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டை நிற்க வச்சு தான் போட்டாங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து அருமை கிடைக்குமா?
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி கொடுக்குறாரு.
4.
கண்டிப்பாக பவுலருக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆயிரும். போன பால் ஒரு செகண்ட் ஒன் நல்ல டேக் அண்ட் கீப்பர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு முத்து. பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பால்லே விக்கெட் எடுத்து கம்பேக் கொடுத்துருக்காரு கமலேஷ். டவுன் பேட்ஸ்மேனா தமிழ்வேந்தன். தேர்ட் ஒன் ஒட்டம் லைனில் வந்திருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க ஃபைல.
அழகாக வீசப்பட்ட பந்து,
பேட்ஸ்மேன் தமிழ் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே பிகைன் த ஸ்டம்பில் பவுண்டரியை கொண்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
அடுத்த பந்து
ஸ்கூப்பில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு.
அன்புடன் அழைக்கிறோம்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்ப ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 2 விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு கமலேஷ், ஒரு யங்ஸ்டர்.
அருமையாக வீசப்பட்டது, போல்டு.
அவரோட லாஸ்ட் ஒன் மோர் நினைக்கிறேன். நியூ பேட்ஸ்மேனா உப்பிலிக்குடி பிரதீப் டாட் பாலோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
அருமையான பந்து,
எக்ஸலண்டான ஒரு ஓவர் கமலேஷ். முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க. பட் முக்கியமான 2 விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு கமலேஷ். ரெண்டாவது ஓவர் போட வீரமணி. ஃபர்ஸ்ட் பாலே ரொம்ப உடச்சு போட்டார்.
அழகாக வீசப்பட்ட பந்து ஆகுமா?
கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. பவுண்டரியாக ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஃபீல்டர் போயிட்டார். நல்லா ஸ்டாப், 2 ரன் ஓட்டாங்க.
ஃபீல்டரால் ஃபீல்டு செய்யப்பட்டு
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அழகாக வீசப்பட்ட பந்து
1 பவுன்ஸில் பவுண்டரின்னு நினைக்கிறேன்.
நண்பர்,
போன பால் லைன் நம்பர் செக் பண்ணிட்டு அதை 6 கொடுத்துருக்காங்க. இந்த முறை நல்லா கம்பேக் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அழகாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பால் சர்க்கிளுக்குள்ளே 3 ஃபீல்டர் தான் இருந்தாங்க. அதன் காரணமாக நோ பால் கொடுத்துருக்காங்க.
அழகாக வீசப்பட்ட பந்து,
ஃப்ரீ ஹிட் பாலை தெளிவாக போட்டார். இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகை இந்த சம்மில் ஃபைன் லெக்கில் அடிச்சிருக்காரு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கண்டிப்பாக கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த டோர்னமெண்ட்டில் ஃபைன் லெக்கில் பதிவு பண்ணுற ஃபஸ்ட்டு 6 உப்புளி பேட்டில் இருந்து வந்திருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்? 6.
லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட
அருமையாக தூக்கி
கிளாசிக்காக
பந்து
அடிக்கப்பட்ட பந்து.
ஆடிருக்காரு.
எத்தனை விக்கெட்?
இதுவும் தாண்டி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன்.
6.
உப்புளி பேட்டில் இருந்து வர்ற இரண்டாவது 6, இந்த
6.
இதன் மூலம்
ஓவரில் வர்ற மூணாவது 6. ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. பேட்டில் மீட் ஆகலை.
சிறந்தது ஒரு பந்து வீச்சு,
டாட் பாலோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை. ஓவர். இந்த விக்கெட்.
2 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க உப்பிலியக்குடி. மூணாவது ஓவர் பட விஜய். ஸ்ட்ரைக்கில் வேந்தன். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. குயிக்கரான டெலிவரி,
வீசப்பட்ட பந்து
அழகாக வீசப்பட்ட பந்து.
கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ரன் எடுக்கிறது வாய்ப்பில்லை.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அடிக்கப்பட்ட பந்து 6 ஆகுமா?
வேந்தன். அவர் பதிவு பண்ணுற இரண்டாவது 6. இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
6.
அந்த கமிட்டி கோட்டையெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஸ்கொயர் லெக்கில்
நன்றாக தூக்கி
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட
அடிச்சிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து
பந்து.
இதுவும் கிளியர் பண்ணியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
6 ஆகுமா?
6.
மொத்தமாக இந்த ஓவரில் இரண்டாவது 6.
6.
வேந்தன் பேட்லேருந்து வர மூணாவது 6. அவரோட ஃபோர்த் ஒன் ஹார்ட்டி 6க்கான சான்ஸ் இருக்குது. அடிக்கிறாருன்னு பார்க்கலாம். பிகை இந்த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு.
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்டது.
பவுண்ட்ரி தான் போயிருக்கு.
4.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இதையும் பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்க்கலாம். ஒரு மாதிரி அலமோதினாரு,
கேட்ச் ஆகுமா?
மிஸ் பண்ணிட்டாங்க.
இங்கே ஒரு ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க இங்கே. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து
அழகாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் கமலேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் தவமுரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேரியேஷன் பவுலர் வேந்தர். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு.
அழகாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸ்லோயர் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வேந்தன். செகண்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அழகாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
முதல் ரெண்டு பாலில். தேர்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் பால் ஃபாஸ்ட்டாக போகுது.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஃபீல்டர் போயிடறாங்களான்னு பார்த்தா போக முடியல. ஃபஸ்ட்டு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு செகண்ட் இன்னிங்ஸில் கமலேஷ்.
4.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டர் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். கார்த்தி விரட்டி போனார், ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த பால் 2 ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
எத்தனை ஓட்டங்கள் பெறுமோம்?
கிளியர் பண்ணிச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஸ்டார்ட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி முதல் ஓவரில் ஆடிக்க இருக்காரு கமலேஷ்.
6.
ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் இதையும் ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி ஆடி இருக்காரு.
அழகாக பந்து,
எத்தனை ஓட்டங்கள் பெறும்?
லாங் ஆன்ல கிளியர் பண்ணிருக்கு. கமலேஷ் பேட்ல இருந்து வர்ற இரண்டாவது 6. ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட் ஓவரில் கமலேஷ். ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 30 அடிக்கணும். ரெண்டாவது ஓவர் போட போலீஸ் கார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கிற பந்து எத்தனை ஓட்டங்கள் பெறும்?
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
பொறுத்திருந்து
இந்த
அங்கே ஒரு தடுப்பு
பார்ப்போம்.
பால் வரன் இன்னும் சொல்லி கட் பண்ணியிருந்தேன்.
தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள் பார்ப்போம்?
அங்கே கீப்பருக்கு பம்பாய் போயிடுச்சு.
மீண்டும் ஒரு
எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. 2 ரன் இந்த பாலில்.
2 ஓட்டங்கள் மட்டுமே.
பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சுற்றி திரும்ப டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
பாலோட third one again dot ball.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் கன்சியூட்டியாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் சூப்பராக போட்டுக்கிருக்காரு கார்த்தி.
அழகாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. ஒரு
அதோட லாஸ்ட் ஒன் மோர் பிகைன் தஸ்டமில் ஆட பார்த்தாரு, தெளிவாக மீட் பண்ண முடியல. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸலண்டான ஒரு ஓவர் கார்த்தி.
2 ஓவர்கள் முடிவற்ற நிலையில்
மூணாவது ஒரு பட கார்த்தி. ரிமினி இருக்க பாலுக்கு 26 அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு.
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. அங்கே பால் ஃபீல்டர் இருந்தார். இந்த பால் ரன் எதுவும் ஓடல.
ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர்
அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட
அழகாக தூக்கி அடிக்கிற பந்து
சிவா
பந்து, கேட்ச் ஆகுமா?
நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
ஃபர்ஸ்ட் ஓவரை எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
கேட்ச் பிடித்த நண்பருக்கு நன்றி.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா முத்து. இந்த மாதிரி எடுத்து அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ் ஆகுமா?
அங்கே பிங்கோ பாய் ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறந்தது ஒரு தடுப்பு.
வாராப்பூர்லேருந்து அப்ஸ்டாப் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே 2 ரன் ஓடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பின்னாடி ஃபீல்டர் இருந்தார்.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
Dot ball. Next one இந்த மாதிரி திருக்கி போட பார்த்தாரு, தெளிவாக போட்டிருக்காரு.
அழகாக வீசப்பட்ட பந்து,
அங்கே பைஸில் பவுண்ட்ரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Yes, boundary.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பேட்டில் நிற்க இருந்துச்சு, ஸ்டாப் பண்ணிட்டார்.
சிறந்ததொரு பந்து வீச்சு, முன்னெடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பால். இந்த டாட் பாலோட இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆகுறாங்க உப்பிலியக்குடி.
ஓவர்.
இந்த டோர்னமெண்ட்டோட ஃபிஃப்த் ப்ரைஸ் திருவரங்குளம். இந்த டோர்னமெண்ட்டோட ஃபோர்த்து ப்ரைஸ் குப்பையன்பட்டி. இந்த டோர்னமெண்ட்டோட third prize John megastar Varappur. So நிறைய செட்டிங் மேட்சஸ்லாம் அதிக அளவு செட் பண்ணாமல் ஓன் பிளேயர்ஸை வச்சு விளாட்ற team Varappur John megastar third prize. இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் சொக்கநாதப்பட்டி பிசிசி. ஸோ அதே மாதிரி ப்ரைஸ் எடுக்கிற எல்லா டீமுக்கும் மாங்கன்னு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். டோர்னமெண்ட்டோட சாம்பியன் உப்பிலியக்குடி. ஸோ ஃபைனலி டோர்னமெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க சொக்கநாதப்பட்டி பிசிசி. ஸோ அதே மாதிரி நம்மளை இன்வைட் பண்ணதுக்கும் ரொம்ப நன்றி.
ஆடுகளம் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக மிக்க நன்றி.